வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தனுசு லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இங்கே நான் எதையுமே மிகைப்படுத்தலை. அதாவது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்ல, கஷ்டப்பட போகிறீங்கன்னு நான் சொல்ல, என்ன இருக்கோ அதை நாம் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் நாள் குரு பெயர்ச்சி சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. இந்த அற்புதமான குரு பெயர்ச்சி பல வருடமாக மிகுந்த சிரமத்தில் இருக்கக்கூடிய, அதோட பயங்கரமான மன உளைச்சலால் இந்த வாழ்க்கையே வந்து பயங்கர கஷ்டத்தில் கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய தனுசு லக்ன நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவில் நன்மை தீமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே நாம் பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த குருப்பெயர்ச்சி என்ன மாதிரியான தீமையை இந்த குருப்பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் முதல்ல தீமையை கொடுக்கும் அப்படின்னா, இந்த பதிவு முடியும் போது நான் தீமையை சொன்னேன் அப்படின்னா, நாம் ஒரு பதிவு பார்க்கும்போது கடைசியில் என்ன சொல்ல போகிறோமோ அதை தான் நம்ம மனசில் நிற்கும். ஸோ ஃபஸ்ட்டில் நம்ம என்ன மாதிரி தீமை வரும், நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன நன்மையை கொடுக்கணும் கடைசியில் நான் சொல்லும்போது அந்த கடைசியாக கேட்கக்கூடிய அந்த நல்ல பலன்கள் தான் உங்கள் மனசில் இருக்கும். வாழ்க்கையை பற்றின அந்த பயத்தை போக்குங்கிறனால நான் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா என்னென்ன சூப்பரான நல்ல பலன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் நாம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்ஸையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப் எப்படி இருக்குது, என்ன சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஜாதக ரீதியாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஃபோன் நம்பரோடு அனுப்பிச்சி வைங்க. சுய ஜாதகத்தை நாம் பார்த்துக்கலாம். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் இப்போவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசி ரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சியான குரு பகவான் என்ன நன்மையை தனுசு லக்கண நண்பர்களுக்கு கொடுக்குறாருன்னு பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சிக்கு பின்னால் ஒரு வருடம் பத்து நாளுக்கு மேலே எகைன் ஒரு குரு பெயர்ச்சி நடக்கும். அது வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம் நட்சத்திரம், சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிட்டு இந்த மூன்று நட்சத்திரத்தில் தனுசு ராசிக்கு சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க போகிறாருங்க. இந்த நிலை தனுசு லக்கணத்துக்கு நல்லதா கெட்டதா, எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்குது? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடும் நெருப்பு தத்துவமும் வேகமாக முடிவெடுக்கக்கூடியதும் கொடுத்த வேலையை அல்லது நினைத்த வேலையை நினைத்த மாத்திரத்தில் செய்ய வேண்டும் என்ற வேகம் கொண்ட நெருப்பு தத்துவ லக்கணம் தனுசு லக்கணம். இந்த லக்கணக்காரங்க உங்கள் ராசிக்கும் லக்கணத்துக்கும் பலம், தைரியம், பாதுகாப்பும் தரக்கூடிய குரு பகவான், அதாவது நாலாம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் பகை, கடன், நோய், எதிரிகள் அமைப்பு கொண்ட ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்காருங்க. இந்த அமைப்பு மறுபடியும் ஏழரையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் கொடுக்குது. ஒரே ஒரு வார்த்தை நல்ல விஷயம் சொல்லிக்கிறேன், அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் நாம் பார்க்கலாம். பட் அற்புதம்னு சொன்னாலுமே உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த நிலை கெட்டிருந்தால் இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், மதில் மேல் பூனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க பலன். கோச்சாரத்தில் ஆறு, சுய ஜாதகத்திலையும் ஆறு. இந்த இடத்துல குரு நின்ற அமைப்பு எடுத்த செயலில் வெற்றி, எடுத்த காரியங்களில் செய்யும் செயல்களில் வெற்றிங்க. கடந்த காலங்களில் உருவான பகை மற்றும் பகைவர்களை அழிக்கக்கூடியது இந்த ஆறாம் இடம். பகை எதிரினா நீங்கள் பயக்க வேணாம். நம்ம பார்த்து ஒருவர் வந்து போட்டியாக நினைக்கிறார் அப்படின்னா அவர் வந்து தொழிலில் வரக்கூடிய தொழில் எதிரி. நட்பு மற்றும் குடும்பத்தில் அக்கம் பக்கம் நாம் முன்னேறதை பார்த்துட்டு ஒருத்தர் பொறாமை குணம் கொண்ட நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மறைமுக எதிரின்னு வச்சுக்கலாம். அஞ்சு பேர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற போது அதில் தனுசு லக்கண நண்பர் மட்டுமே சிறப்பாக செயல்படுறாரு, சிறப்பாக முன்னேறாரு அப்படிங்கும்போது அந்த மீதி இருக்கிற அந்த நாலு பேர் எப்பட்றா இதே லாபம் இதே டைமு, ஆனால் இந்த நண்பர் மட்டும் எப்படி முன்னேறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழில் கூட்டாளிகள் நினைக்கிறாங்க அப்படின்னா கூட்டாளிகள் நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு அல்லது அவங்க ஒரு மறைமுக எதிரின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதிரிகள் அவர்கள் உங்கள் மேலே வச்ச பகைமை குணம் மாறி இணக்கமான சூழ்நிலையை இந்த ஆறாம் இடம் குரு கண்டிப்பாக தனுசு லக்கண நண்பர்களுக்கு உருவாக்குவாருங்க. இதில் சுய ஜாதகத்தில் நடப்பு திசை புத்திகள் சரியில்லை அப்படின்னா சரியில்லைன்னா சேம் அப்படியே ஆப்போசிட்டுங்க. சண்டை சச்சரவு, வாக்குவாதம், பெரிய இழப்புகள், விரயங்கள், தொழிலில் நஷ்டம், மான மரியாதை அனைத்தும் போச்சு அப்படிங்கிற நிலை உருவாகும். செவ்வாய் பகவான் பகைமை நிலையோடு இருக்கிறனால இந்த செவ்வாய் தனுசு லக்கணத்துக்கு பகை அப்படிங்கிறனால பொதுவாகவே அதாவது உங்கள் ஜாதகத்தில் இந்த நிலை மாறி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னால் கூட பயங்கர உஷாராக இருக்கக்கூடிய காலம் இந்த குருப்பெயர்ச்சி தனுசு லக்கண நண்பர்களுக்கு. மாறாக உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புத்தியோ நடக்குதுன்னா வம்பு வழக்கு, சொத்து வாங்கின சொத்துல பிரச்சனை, வாங்க போகிற சொத்துல பிரச்சனை, விற்ற சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து, அப்பா தானமாக கொடுத்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகும். அதோட சொத்து பிரச்சனையை காரணமாக வச்சு அங்காளி பங்காளி, அண்ணன் தம்பி, மாமா மச்சான்னு சண்டை போடக்கூடிய நிலை வரனால நீங்கள் யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் இருந்தாவே இந்த வருஷத்தில் ஒரு முதல் வெற்றியை நீங்கள் பதிவு செய்ய முடியும். வாய்க்கா வரப்பு பிரச்சனை, சண்டை, நிலத்தகராறு வராமல் பார்த்துக்குங்க. அதுபோல் தானாக வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலுமே தனியாக நீங்கள் எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. இந்த காலத்தில் பயங்கரமாக யோசித்து உங்கள் குடும்ப நண்பர்கள்ட்ட ஒரு முடிவு எடுத்துகிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது இந்த காலகட்டம் தனுசு லக்கண நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. விரயத்திற்கு ஆறு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். விரயத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய் பகவான். ஸோ இது வலுப்பெறும்போது புதிய எதிரிகள் சொத்துக்களால் எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்குவாங்க. முக்கியமாக பங்காளி சண்டை கண்டிப்பாக வரும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு செவ்வாய் திசை எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துக்குங்க. அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் அனைத்துலேயும் நீங்கள் உஷாராக இருக்கிறதுக்கு அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இந்த சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணுறதுமே சில பல விஷயங்களை நீங்கள் கடந்து வரத்துக்கும் உதவியாக இருக்கும். அதுபோல் இந்த சொத்து பிரச்சனை, நிலப்பிரச்சனை தான் உருவாகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் பெரிய முதலீடுகள், பெரிய தொழில் எதுவுமே நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். தெரியாத நபர்களை நம்பி தெரியாத பிஸ்னஸில் பெரிய முதலீடு போகிறது, இல்லை தெரியாத நபர்கள்ட்ட போய் அட்வைஸ் கேட்குறது, இதெல்லாம் எதுவும் வேணாம். தொழில், வியாபாரம், குடும்ப நண்பர்கள்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் வந்து ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்பவுமே எனக்கு தெரிஞ்ச நண்பன் இல்லை எங்கள் குடும்பம் அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு எச்சரிக்கையான ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இது எல்லாமே சந்திக்கக்கூடிய வருடமாக அது இருக்கலாம், இருக்க வேணும். சரிங்களா? இப்போது இதுவரைக்கும் இந்த குருபெயர்ச்சியில் தனுசு லக்கண நண்பர்களுக்கு எதில் வந்து கவனமாக இருக்கணும், என்னவெல்லாம் நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போது இந்த குருபெயர்ச்சி தனுசு லக்கண நண்பர்களுக்கு என்ன நன்மையை கொடுக்குது அப்படிங்கிறத இனி பார்க்கலாங்க. ஆறாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையான லக்கணத்திற்கு பத்தாம் வீட்டை பார்க்குறாருங்க. இதுவரைக்கும் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையுமே லக்கணத்திற்கு நெகட்டிவ்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த பத்தாம் பார்வை என்ன செய்யும் அப்படின்னா தனுசு லக்கண நண்பர்களுக்கு தொழில் வளம், முன்னேற்றம், பணவரவு, கஷ்டங்களிலும் கலங்காமல் நிற்கும் தன்னம்பிக்கை, அதோட வருமானம் சிறப்பாக இருக்குங்க. பெரிய வேலையோ சின்ன வேலையோ இப்போ இருக்கிற வேலையை சிறப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த பத்தாம் இடம் உணர வைக்குது. நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, இப்போ இருந்த வேலை போச்சு, இப்போ வேலை இல்லை, வேலை போயிருச்சு, பட் இப்படியே போயிருமா அல்லது இப்படியே இருந்துட்டு போகிறோமா? கண்டிப்பாக கிடையாது. எப்படியும் ஒரு வேலையில் சேர்ந்து அல்லது ஒரு வேலையை ஆரம்பித்து வாழ்க்கையை கண்டிப்பாக நடத்தி தான் ஆகணும். ஸோ வேலை சம்மந்தமாக இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்கிறோமோ அதை மட்டும் நம்ம சிறப்பாக பார்க்க வேண்டிய காலமாக கண்டிப்பாக இருக்கணும். செய்கிற வேலையில் நிறைய கவனமாக, நிறைய அர்ப்பணிப்போட இந்த வேலையை செய்ய வேண்டியது தனுசு லக்கண நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களால் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். எதுவுமே நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு நடக்க போகிற நல்ல விஷயங்களை நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறது தான் இங்கே ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. தனுசு லக்கணத்திற்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்த கேது தொழில் தடை, பணவரவில் இருந்த தடை, திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கிய தடை, பழைய பாக்கிகள் வசூலாவதில் தடை, குடும்ப உறவுகளில் தடை மற்றும் பிரிவினை அப்படிங்கிற பிரச்சனையை உருவாக்கிட்டு இருந்தார். அந்த நிலை எல்லாமே இனி மாறுங்க. எப்படின்னா பத்தாம் வீட்டை சுப கிரகமான குரு பகவான் பார்க்குறாருங்க. கெட்டவன் நல்லவனாக மாறுறாரு. அங்கே இருக்கக்கூடிய கேது பகவான் கெட்டவராக இருந்தாலுமே அங்கே ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஸோ கெட்டவன் நல்லவனாகிறாரு. அதனால் தனுசு லக்கண நண்பர்களுக்கு தொழில், வருமானம், பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க.
குருவினுடைய ஏழாம் பார்வை விரயஸ்தானத்தில் இருப்பதால் வெளியூர் வேலை, கடல் கடந்த தொழில் அமைப்பு உருவாகுங்க. அது கடல் கடந்த தொழில் வேலை அப்படின்னா எங்கள்கிட்ட பாஸ்போர்ட் விசாவே கிடையாது அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கு கூட அது ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கலாம். அல்லது அங்கிருந்து நீங்கள் ஆர்டர் வாங்கி நம்ம ஊரில் ஃபேக்ட்ரி போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிலை, தொழில் இதெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க. ஸோ இதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலம்னு பார்த்தா இந்த குரு பெயர்ச்சியாக இருக்குங்க. சுபகிரகம், அதாவது குரு பகவானின் ரெண்டாம் வீட்டு பார்வையால், சுபகிரகத்தின் பார்வை, அதாவது குரு பகவானுடைய ரெண்டாம் வீட்டு பார்வையால் உங்களோட குடும்ப நபர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் உங்களால் பெரிய ஆதாயம் அடையக்கூடிய காலம். நடந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு கெடுபலனாக இருந்தாலுமே கடந்த பதிவுகளில் நான் குறிப்பிட்டது போல மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் மிகுந்த நன்மை உருவாகக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்க போகுதுங்க. கடந்த காலங்களில் அவரால் தனுசு லக்கண நண்பர்கள் இழந்த அனைத்தையும் திரும்ப கொடுக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து தனுசு லக்கணத்தை முயற்சி செய்ய வைத்து பெரிய வெற்றிகளை பெற சனி பகவான் முயற்சி செய்ய தயாராகிட்டாருங்க. ஸோ கெடு பலன்கள் நல்ல பலன்கள் என மாறி மாறி வந்தாலுமே சனி பகவான் எக்ஸ்ட்ரா நல்ல பலனை தனுசு லக்கண நண்பர்களுக்கு கொடுப்பார் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்க போது இந்த குரு பெயர்ச்சி. பெரிய முதலீடு போடாமல் புதிய நபர்களை நம்பி பெரிய தொழிலில் நீங்கள் இறங்காமல் நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிற பிஸ்னஸை அல்லது இனிமேல் செய்ய போகிற பிஸ்னஸை பண்ணிட்டு வாங்க. சனி பகவான் நல்ல முயற்சி, முன்னேற்றம், நல்ல ஒரு தொழில் அமைப்பை, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த காலமாக இதை வந்து உண்டு பண்ணுவாருங்க. அதோட நாலாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வீடு வாங்குறது, வீடு கட்ட மனை வாங்குறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, நகை வாங்குறதுன்னு சொல்லிட்டு அனைத்தையுமே வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தையும் கொடுப்பாரு. அதோட பேராசையும் கொடுப்பாரு. நினைத்தால் வாங்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்தாலுமே கடந்த காலத்தில் நாம் வாங்கின அடி, அந்த அடியில் வாங்கின தழும்பு இன்னுமே நிறைய பேருக்கு இருக்குது. இன்னும் மறையல. அது மறையிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகி போயிடும். சில பேர்த்துக்கு அது மறையாமே கூட போகலாம். ஏன்னா இழந்த இழப்புகள், வாழ்க்கையே புரட்டி போட்ட நிகழ்வு, சம்பவங்கள் நடந்திருக்கு. பணத்தால் ஏற்பட்ட அவமானங்கள், உறவுகள் ஏற்பட்ட பிரிவுகள், மன அழுத்தம், பெரிய பெரிய தொழில் இழப்புகள், பொருள் இழப்பு, சொத்து இழப்புன்னு நிறையா பார்த்தாச்சு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் காலம் நல்லதாக மாறும்போது நமக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டிய காலம். ஆடம்பரம் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தாலே வரும் காலம் வளமானதாக மாறுங்க. தனுசு லக்கண நண்பர்களுக்கு இந்த அற்புதமான ஒரு காலம், அதாவது சவால்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலத்தை தேடி கண்டுபிடிக்க நாம் செய்யக்கூடிய வேலைகள் சிறப்பானதாக மாறுறதுக்கு வழிபாட்டு முறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயம் இருக்குங்க. முதல் பரிகாரமே என்னென்னு பார்த்தா, எதையுமே வந்து மக்கள்கிட்ட என்ன செய்ய போகிற, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது வந்து உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட வந்து நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், நான் இதுவாக மாறிடுவேன், அதுவாக மாறிடுன்னு சொல்லிட்டு பெருமை வந்து சொல்லாதீங்க. பெருமை பீத்திக்காதேன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. யார்கிட்டையும் பந்தா பண்ணாதீங்க. எல்லாமே இருந்தாலுமே என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இதுதான் முதல் பரிகாரமே நீங்கள். அதனால் எந்த இடத்துலையுமே வாழ்க்கையை பந்தா பண்ணாதீங்க. நீங்கள் நூறுரூவாய் வச்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான வேலையை நீங்கள் பார்க்காதீங்க. கடந்த காலங்களில் நாம் சந்தித்தது அந்த அளவுக்கு நாம் சந்திச்சுக்கிறோம். இது வந்து முதல் பரிகாரம், பந்தா பண்ணக்கூடாது. அடுத்ததாக பார்த்தா பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதுவுமே கோதண்ட ராமர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த குருப்பெயர்ச்சியில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த இரண்டு வழிபாட்டு தெய்வங்கள் வழிபாடு பண்ணிட்டு இந்த குருப்பெயர்ச்சியில் உங்கள் முயற்சிக்கு உதவி செய்யக்கூடிய, உங்களை வழிநடத்தக்கூடிய கூடிய சனி பகவானுடைய அருளை பூர்ணமாக பெறறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, உடல் ஊனமுற்றோருக்கும் சீருடை பணியாளர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கிறது அல்லது உதவி செய்கிறது. இந்த ரெண்டு என்ன செய்யணும்னா பெரிய வெற்றிகளை சகல நன்மைகளையும் கொடுக்குங்கிறனால இந்த பரிகாரத்தை இந்த குருபெயர்ச்சியில் பண்ணிட்டு வரும்போது தனுசு லக்கண நண்பர்கள் மென்மேலும் பெரிய அளவில் வெற்றி பெறறதுல எந்த தெய்வத்தினாலையும் எந்த கிரக நிலையினாலையும் கண்டிப்பாக தடுக்க முடியாது. அப்படிங்கிறனால நீங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பெரிய வெற்றிகளை பெற முடியுங்க. நண்பர்களே, தனுசு லக்கண நண்பர்களுக்கான பொது பலன்தான். இதில் இன்னுமே தெளிவான விளக்கங்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி அதன்படி நீங்கள் வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரங்கள் வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இன்னும் பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய தனுசு லக்கண நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.